அத்தியாயம் 257, மோடு நகரம் பாகம் 1. ஹான் டாவோசி நெருக்கமான போராளிகளின் மனதில் இருந்த எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்தினான். அவனது கண்களில் தெரிந்த ஆர்வத்தை பார்த்து லாங் ஹவோசென் புன்னகையுடன் தலையசைத்தான். ஆமாம், இந்த திறனை எப்படி கற்றுக்கொள்வது என்று எல்லோருக்கும் சில வழிகாட்டுதல்களை தருகிறேன். இன்னும் கொஞ்சம் ஓய்வு எடுத்த பிறகு கூட்டணிக்கு எப்படி திரும்புவது என்று யோசிப்போம். சிறிது நேரம் எல்லோரும் ஒளியின் அலைகள் என்ற திறனை மையப்படுத்தி தங்கள் கவனத்தை செலுத்தினர். ஆழமான மனதில் எல்லோரும் லாங் ஹவோசனுக்கு நன்றியுடன் இருந்தனர். ஒரு தனி நபரின் புரிதலில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு திறனை முழு குழுவுக்கும் கற்பிப்பது என்பது கூட்டணியின் வரலாற்றில் இதுவரை நடக்காத ஒன்று. இந்த நேரத்தில் அவர்களின் புரிதல் திறன் முழுமையாக வெளிப்பட்டது. ஹான் யு முதலில் ஒளியின் அலைகளின் ரகசியங்களை புரிந்து கொண்டான். ஒரு நாளில் அதை கற்று முடித்தான். அடுத்து சிமா சியான். சிமா சியான் ஒரு பூசாரியாக இருந்தாலும் உடல் வலிமையை பயன்படுத்தும் ஒரு காட்டுமிராண்டி பூசாரி. ஹான் யுவை போலவே ஒளியின் அலைகளை கற்று முடித்தான். ஆனால் ஒரு பூசாரியாக இருந்து ஒரு நைட்டின் தன்னிச்சையாக உருவாக்கப்பட்ட திறனை கற்பது அவனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. எனவே ஹான் யுவை விட அவன் மெதுவாகவே கற்றான். இந்த காட்சியை பார்த்து லாங் ஹவோசென் தன்னையறியாமல் சிரித்தான். ஒருவன் ஏதோ ஒன்றை இழக்கும்போது மற்றொரு பயனை பெறுவான் என்பது இதனால் தெளிவாகியது. சிமா சியான் குணப்படுத்தும் மந்திரங்களை கற்க முடியாத பூசாரியாக இருந்தாலும் தாக்குதல் திறன்களை கற்பதில் அவனுக்கு அபாரமான திறமை இருந்தது. மறுபுறம் நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழுவின் மூன்று நெருக்கமான போராளிகளிடம் எந்த முன்னேற்றமும் இல்லை. லீ சின்னுக்கும் அப்படியே. லாங் ஹவோசென் இதை வெளியே சொல்லவில்லை. ஆனால் ஒருவரின் தனிப்பட்ட புரிதல் அவர்களின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலுடன் நெருக்கமாக தொடர்புடையது என்பதை புரிந்து கொண்டான். சிமா சியான் மற்றும் ஹான் யூ விரைவாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவர்களின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் உள்ளார்ந்த திறன் பகிர்வுக்கு பிறகு 80 அளவை எட்டியதால் மற்றும் அவர்கள் ஒளி பண்பு கொண்டவர்களாக இருந்ததாலும் ஆகும். அவனது முழு புரிதலும் ஒளி உறுப்பு தொடர்பாக உருவாக்கப்பட்டிருந்ததால் மற்றவர்களை விட அவர்களுக்கு இதை கற்பது இயல்பாகவே எளிதாக இருந்தது. 3 நாட்கள் கழித்து டியான் யான் மற்றும் ஹான் டாவோசி ஒளியின் அலைகளை புரிந்து கொள்ள முயற்சிப்பதை கைவிட்டனர். ஆனால் லீ சின் மற்றும் வாங் யுவான் இன்னும் வெற்றி பெறவில்லை என்றாலும் அவர்கள் அபரிமிதமான உறுதியுடன் தினமும் கடினமாக பயிற்சி செய்தனர். தாக்குதல் திறனான ஒளியின் அலைகளின் அபார பயன்பாட்டை உணர்ந்து லாங் ஹவோசென் அதை பகிர்ந்து கொள்ள முன்வந்ததை பார்த்து எப்படியும் கைவிட மாட்டோம் என்று உறுதியாக முடிவு செய்திருந்தனர். நிச்சயமாக உறுதி மட்டும் புரிதலில் உள்ள வித்தியாசத்தை ஈடு செய்ய போதுமானதாக இல்லை. எனவே அவர்கள் இதை கற்றுக்கொள்வார்களா என்பது சொல்ல முடியாது. ஆனால் முயற்சி செய்தால் வெற்றி பெற வாய்ப்பு இருந்தது. லூக்ஷி இந்த முழு செயல்முறையையும் பார்வையாளராக பார்த்து உள்ளுக்குள் பெருமூச்சு விட்டான். அவர்களின் பேய்வேட்டை குழு எப்படியும் லாங் ஹவோசெனின் குழுவை ஒருபோதும் பிடிக்க முடியாது போல தோன்றியது.
அவர்கள் ஒரு அதிசயமான சந்திப்பு அல்லது வாழ்நாளில் ஒருமுறை கிடைக்கும் வாய்ப்பை பெறாவிட்டால் அது சாத்தியமில்லை. அவர்கள் அங்கு வந்து 7 நாட்கள் கடந்துவிட்டன. ஹான் டாவோசி மீண்டும் ஒருமுறை ஆய்வு செய்து புலம்பும் பாழடைந்த குகையின் பகுதி முழுவதும் பேய் படையால் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்தான். அவன் அருகில் செல்ல தைரியம் இல்லை, ஆனால் நிலைமையை எல்லோரிடமும் தெரிவித்தான். புலம்பும் பாழடைந்த குகைக்கு அருகில் குறைந்தபட்சம் 3 பேய் தலைவர்கள் இருந்தனர். மேலும் அவர்களை விட உயர்ந்தவர்களும் அங்கு இருக்க வாய்ப்பு இருந்தது. 100க்கும் மேற்பட்ட பெரும் பேய்களின் மறைவு அவர்களை நேரடியாக தலையிட வைத்திருந்தது. புலம்பும் பாழடைந்த குகையில் இருந்து புதையல்களை பெறுவதற்கு அவர்கள் மிகவும் உறுதியாக இருப்பது தெளிவாக தெரிந்தது. லூக்ஸி லாங் ஹவோசனை நேரடியாக சந்தித்து அறிக்கை செய்தான். கேப்டன் லாங், வெளியே பேய் படை இருக்கிறது, ஆனால் நம்மை நெருங்கி வராது. டியான் யான் மற்றும் யி ஜூன் ஏறக்குறைய முழுமையாக குணமடைந்துவிட்டனர். அழிக்கப்பட்ட உபகரணங்களை தவிர நம் இரு குழுக்களும் அடிப்படையில் சிறந்த நிலையில் உள்ளோம். இப்போது திரும்புவதற்கு ஒரு வழியை யோசிக்க வேண்டாமா? லாங் ஹவோசன் தலையசைத்தான். நீ சொல்வது சரி, இங்கு நீண்ட நேரம் தங்க முடியாது. ஆனால் என் அக்காவும் யுவான் யுவானும் இன்னும் ஒளியின் அலைகளை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றனர். இப்போது அவர்களை இடையூறு செய்தால் மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். இப்போது கூட்டணிக்கு விரைவாக திரும்ப வேண்டுமெனில் நாம் இங்கு வந்த வழியை பயன்படுத்துவதே சிறந்த தீர்வு. மூன் குலத்தின் பாதையை பயன்படுத்துவோம். லூக்ஸி திடுக்கிட்டான். நீங்கள் சொல்கிறீர்கள் யூஏ வர்த்தக சபையின் தலைவரை தேட வேண்டுமா? லாங் ஹவோசன் மேலே பார்த்து, கையேர் அவளை கட்டுப்படுத்துவதால் அவளால் எந்த தந்திரமும் செய்ய முடியாது. அவளுடைய பாதுகாப்புடன் கூட்டணிக்கு திரும்பும்போது நம்மால் பலத்தை சேமிக்க முடியும். லூக்ஸி கவலையுடன் கூறினான். ஆனால் இது இன்னும் ஆபத்தானது. யூஏ மனம்போன போக்கில் நம்மை வெளிப்படுத்த முயற்சித்தால். அப்படி ஆனால். லாங் ஹவோசன் பதிலளித்தான். இதை பற்றி ஏற்கனவே யோசித்துவிட்டேன். இந்த வாய்ப்பு குறைவு என்றாலும் அதை மறுக்க முடியாது. நான் தனியாக மூன் குலத்தின் தலைமையகத்திற்கு செல்ல திட்டமிட்டுள்ளேன். யூஏ அதன் இடத்தை என்னிடம் சொல்லிவிட்டாள். அது மத்திய மாகாணத்தின் பேய் கடவுள் அரண்மனைகள் பகுதியில் உள்ள மூன் அரண்மனை. நான் தனியாக அவளை தேடிச் செல்கிறேன். எல்லாம் சரியாக நடந்தால் அவளை இங்கு அழைத்து வருவேன். இதுவே மிகவும் பாதுகாப்பான வழி. மேலும் ஹாவோயுவுடனான இரத்த பந்தம் இருப்பதால் நான் ஆபத்தில் சிக்கினாலும் தப்பிப்பதில் சிக்கல் இருக்காது. லூக்ஸி லாங் ஹவோசனை ஒரு பார்வை பார்த்து கசப்பான புன்னகையுடன், கேப்டன், உங்களுடன் ஒப்பிடும்போது நான் ஒரு பயனற்றவனாக தோன்றுகிறேன். லாங் ஹவோசன் அவன் தோளில் தட்டி, கேப்டன் லூக், அப்படி சொல்லாதே. உன் இருப்பு இல்லாவிட்டால் நாம் இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. நாம் ஒரே குழுவின் உறுப்பினர்கள், முக்கியமான பங்களிப்பு புள்ளிகளை பெற்றிருக்கிறோம். ஒரு குழுவாக உன் குணப்படுத்தும் திறன் எல்லோருக்கும் மிகவும் தேவை. இதை வைத்து முடிவு செய்வோம். இன்று இரவு நான் புறப்படுகிறேன். இந்த பக்கத்தை உன்னிடம் விடுகிறேன். கையேர் தன் 4 புலன்களை இழந்திருப்பதால் ஹாவோயுவுடன் தொலைவாக்க முடியாது. எனவே அவளை இங்கே விட வேண்டும்.
இங்கு ஆபத்து ஏற்பட்டால் ஹாவோயு உடனே என்னை எச்சரிக்கும், நான் உடனடியாக திரும்பி வருவேன். லூக்ஸி தலையசைத்தான். நீங்கள் பயணிக்கலாம், நாங்கள் மறைந்திருக்க தேவையான நடவடிக்கைகளை சரியாக கவனிப்பேன். ஒரு சிறிய உரையாடலின் மூலம் இரு கேப்டன்களும் குழுவின் எதிர்கால திட்டங்களை முடிவு செய்தனர். லாங் ஹவோசன் கையேரிடம் திரும்பி அவள் கையை மென்மையாக இழுத்து முன்கூட்டியே முடிவு செய்த சில வார்த்தைகளை எழுதினான். கையேர் அவனருகில் அமர்ந்து தன் மெல்லிய விரல்களால் அவன் உள்ளங்கையில் எழுதினாள், தாமதமாகாமல் திரும்பி வா. அவனை தடுக்காமலும் அவனருகில் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தாமலும் கையேர் எப்போதும் போலவே லாங் ஹவோசனுக்கு எப்போதும் ஆதரவாக இருந்தாள். அவளை மென்மையாக அணைத்து அவளுடைய மென்மையை உணர்ந்து லாங் ஹவோசெனின் முகத்தில் இறுதியாக ஒரு நிம்மதி தோன்றியது. திரும்பிய பிறகு கையேர் தன் நான்கு புலன்களை மீட்டெடுக்கும் வரை மற்றொரு பணியை ஏற்க மாட்டேன், புனித நகரத்தில் அவளுடன் இந்த கடினமான காலத்தில் இருப்பேன் என்று அவன் உறுதியாக முடிவு செய்திருந்தான். லின் சின், இங்கே வா. லாங் ஹவோசென் அருகில் மாத்திரைகள் தயாரித்துக் கொண்டிருந்த லின் சின்னை அழைத்தான். லின் சின் மாத்திரைகள் தயாரிக்கும் பொறுப்பை ஏற்றிருந்ததால் லாங் ஹவோசென் அவனுக்கு ஒரு அமைதியான இடத்தை அமைத்து அவனுக்கு பொருத்தமான சூழலில் பணியாற்ற வைத்திருந்தான். லாங் ஹவோசெனின் அழைப்பை கேட்டு லின் சின் விரைந்து அவனருகில் ஓடி வந்தான். கேப்டன், கடந்த சில நாட்களாக எனக்கு எல்லாம் நன்றாக இருக்கிறது. இந்த சாகசம் பல ஆபத்துகளையும் சிரமங்களையும் கொண்டிருந்தாலும் முன்பை விட அதிகமான நல்ல பொருட்களை பெற்றோம். ஆனால் இந்த இடம் கொஞ்சம் எளிமையாக இருப்பதால் புதிய பொருட்களை ஆராய்ச்சி செய்ய இன்னும் தொடங்கவில்லை. ஆனால் முன்பு செய்த மாத்திரைகளையாவது செய்து முடிப்பேன். பெரும்பாலும் என் ஆற்றல் முழு மீட்பு மாத்திரைகளை உருவாக்குவதில் செலவாகிறது. இன்று முதல் தொகுதி தயாராகிவிடும். 7 அல்லது 8 செட்கள் தயாரிக்க முடியும் என்று நினைக்கிறேன். லாங் ஹவோசென் முன்பு சொன்னது போல இந்த குழுவில் எல்லோரும் மிகவும் அவசியமானவர்கள். லின் சின்னின் மாத்திரைகளின் பயன்பாடு முக்கியமான தருணங்களில் எல்லோரும் நேரடியாக உணர்ந்த ஒன்று. நிச்சயமாக ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளும் இரத்த வெறி மாத்திரைகளும் ஒரு குறிப்பிட்ட பயன்பாட்டை கொண்டிருந்தன. ஆனால் இந்த நேரத்தில் குழுவுக்கு மிகவும் தேவைப்பட்டது முழு மீட்பு மாத்திரைகள். எல்லாவற்றிற்கும் மேலாகச் சொல்லப்போனால் முன்பு இருந்த மாத்திரைகளை அவர்கள் ஏற்கனவே பயன்படுத்தி முடித்திருந்தனர். இன்னும் சில முழு மீட்பு மாத்திரைகளை உருவாக்குவதன் மூலம் நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழுவுடன் பகிர்ந்து கொள்ள முடியும். நிச்சயமாக இது சில பங்களிப்பு புள்ளிகளுக்கு ஈடாக இருக்கும். ஒரு மாத்திரைக்கு 100 பங்களிப்பு புள்ளிகள். இது லின் சின் முடிவு செய்த விலை. அவன் சொற்களில் இது மிகவும் குறைவான விலை. லின் சின்னுக்கு ஒரு முழுமையான நயவஞ்சக வியாபாரியின் இயல்பு இருந்தது. ஆனால் இறுதியில் அவன் நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழுவிடம் பங்களிப்பு புள்ளிகளை வசூலிக்கவில்லை. ஒரு நபருக்கு 3 முழு மீட்பு மாத்திரைகளை உறுதி செய்து அவர்கள் சேகரித்த அனைத்து மிருக உடல்களையும் பொருட்களாக பெற்றான். இதில் அவர்கள் ஏற்கனவே சேமித்து வைத்திருந்த மந்திர மிருகங்களின் உடல்கள், மந்திர படிகங்கள் அடங்கும்.
லூக்ஷியின் பக்கத்தில் இருந்த அனைத்து சேமிப்பு சாதனங்களும் மந்திர மிருக உடல்களில் இருந்து காலியாக்கப்பட்டன. இது ஒரு மாபெரும் லாபம். ஆனால் இந்த லாபம் எவ்வளவு என்பது லின் சின்னுக்கு மட்டுமே தெரியும். லாங் ஹவோசன் தலையசைத்து, மாத்திரைகள் பற்றிய நிலைமையை பற்றி கேட்கவில்லை. இது எங்களுக்கு புரியாத ஒரு துறை. இதை எல்லாம் உன்னிடம் விடுகிறேன். லின் சின் திடுக்கிட்டு, சற்று தயக்கத்துடன் கேட்டான், பிறகு எதற்காக என்னை அழைத்தாய், கேப்டன்? லாங் ஹவோசன் அருகில் இருந்த மற்றொரு நபரை பார்த்து, குரலை தாழ்த்தி, என் அக்காவுக்கும் உனக்கும் இடையே என்ன நடந்தது என்று கேட்க விரும்புகிறேன். இந்த நாட்களில் உங்களுக்கிடையே ஏதோ தவறு இருக்கிறது. ஏ. லின்சின் துள்ளி எழுந்து, கிட்டத்தட்ட விழுந்துவிட, அவன் முகத்தில் ஒரு கொதிக்கும் சிவப்பு தடம் தோன்றியது. உண்மையாகவே ஏதாவது நடந்ததா? லாங் ஹவோசன் கேட்டான். இல்லை, ஒன்றுமில்லை. லின்சின் விரைந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டான். லீ சின் மேடத்துக்கும் எனக்கும் இடையே எப்படி ஏதாவது நடந்திருக்க முடியும்? ஒன்றுமே நடக்கவில்லை, உண்மையாக. லாங் ஹவோசன் அதிருப்தியுடன் பதிலளித்தான். உன் நடிப்பு உண்மையாகவே சொற்பமாக இருக்கிறது. ஒரு கண்ணாடி இருந்தால் உன் முகத்தை பார், மிகவும் பெண்மையான பெண்ணை விடவும் நீ சிவந்திருக்கிறாய். போ, பிறகு என் அக்காவிடம் கேட்கிறேன். நீ அவளை தொந்தரவு செய்ய முயற்சித்திருந்தால், ஹம்ஃப், பிறகு பார்க்கலாம். லின்சின் கசப்பான முகத்துடன், கேப்டன், ஓ மாபெரும் கேப்டன், இந்த முறை என்னை விட்டுவிடு. இது மிகவும் முகத்தை இழக்க வைக்கும், நான் உண்மையாகவே சொல்ல விரும்பவில்லை. லாங் ஹவோசன் கடுமையான முகத்துடன், லின் சின், என் அக்கா உன்னை கண்டித்தது தவறாக இருக்கலாம். ஆனால் இது எல்லாவற்றையும் சொல்லப்போனால், நம் இரு குழுக்களுக்கு இடையேயான ஒரு கூட்டு பணி, இதில் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து, மற்றவரை நம்ப வேண்டும். உங்களுக்கு இடையே விரோதம் இருக்க வேண்டாம் என்று விரும்புகிறேன், இல்லையெனில் ஆபத்தான நேரங்களில் இது பேரழிவு விளைவிக்கலாம். புரிந்ததா? லின்சின் உண்மையாகவே ஆதரவற்றவனாக இருந்தான். பாஸ், தயவு செய்து இவ்வளவு கடுமையாக இருக்காதே. நான் ஒருபோதும் லீ சின் மேடத்துக்கு எதிராக விரோதம் வைத்திருக்கவில்லை. நான். லாங் ஹவோசன் அவனை நேராக பார்த்து, அவனுடைய அடுத்த வார்த்தைகளுக்காக காத்திருந்தான்.